புதிதாக திருமணம் முடித்த சிலர் முதலிரவில் மனைவியை அணுகும் முறை மிகவும் அபாரம். எடுத்த எடுப்புல உணர்ச்சியை வரவழைத்து புணர்ச்சிக்கு தயாராகிவிடுறாங்க. கோழி முட்டை ஓடு போன்ற ஒன்று இருக்குது, அதை உடைச்ச உடனே மெல்லிய தோல் போல இருக்கிறது தான் அடையாளம். ஏற்கனவே இந்த தோல் கிழிக்கப்பட்டு இருந்தால் அவ கன்னித்தன்மையை களங்கப்படுத்திய கற்பிழந்த பெண்ணாக கருதப்படுவாள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். முஸ்லிம்களாகிய நமக்கு மூன்று விதமான வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று வெளி வாழ்வு, இரண்டாவது அந்தரங்க வாழ்வு, மூன்றாவது ரகசிய வாழ்வு. வெளி வாழ்வை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்தரங்க வாழ்க்கையில் எங்களோட மனைவியோடு நாங்கள் சேர்ந்து இருக்கிறது. ரகசிய வாழ்வு என்கிறது அங்கீகாரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ரகசிய வாழ்க்கை இஸ்லாமியனுக்கு தேவையில்லை. புதிதாக திருமணம் முடித்த சிலர் முதலிரவில் மனைவியை அணுகும் முறை மிகவும் அபாரம். எடுத்த எடுப்புல உணர்ச்சியை வரவழைத்து புணர்ச்சிக்கு தயாராகிவிடுறாங்க. அவளது மர்ம உறுப்பில் கன்னித்தோலை கண்மூடித்தனமாக பிச்சுவிட முனைகிறாங்க. விரலையோ வேறு பொருளையோ நுழைக்கிறாங்க. ஒரு பெண் கன்னி என்கிறதுக்கு அவர் யோனியில் திரையுட்டுள்ள கோழி முட்டை ஓடு போன்ற ஒன்று இருக்குது, அதை உடைச்ச உடனே மெல்லிய தோல் போல இருக்கிறது தான் அடையாளம். ஏற்கனவே இந்த தோல் கிழிக்கப்பட்டு இருந்தால் அவ கன்னித்தன்மையை களங்கப்படுத்திய கற்பிழந்த பெண்ணாக கருதப்படுவாள். ஆனால் சிலருக்கு விதிவிலக்கு இருக்குது. உடல் பயிற்சியில் ஈடுபடக்கூடிய மாணவி, தையல் இயந்திரத்தில் இருந்து, அதாவது மெஷின்களில் தைத்தவள், அதிகமான நேரம் குந்தி இருந்து துணி துவைப்ப துவை துவைக்கக்கூடிய பெண்மணி, இவர்களுக்கு அந்த கன்னித்தோல் கிழிந்திருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை. எனவே என்னுடைய மனைவி ஏற்கனவே அவள் செஞ்சு கொண்டிருந்த தொழில் சூழ்நிலையை குறித்து வீண் சந்தேகங்களை விட்டுவிட வேணும். கன்னித்தோலை கிழிக்கிறதுக்கு ஆண்குறியில சக்தி இல்லாட்டி ஒரு கணவன் விரும்பினா அவளை மனைவியாக வைத்திரு வைத்திருக்க இயலும், அல்லது அவளுக்கு விவாக விடுதலை தலாக் செஞ்சிட இயலும். இந்த விவாக விடுதலை தலாக் செய்கிறதுக்கும் மனைவியாகவே அவளை வச்சிருக்கிறதுக்கும் மத்தியில் ஹியார் என்ற சொந்த விருப்பத்தை இஸ்லாம் அனுமதிக்குது. அதாவது விரும்பினால் அவளை வைத்து கொள்ளலாம், விரும்பினால் அவளை தலாக் சொல்லிவிடலாம். இப்படி கன்னித்தோலை பிக்கிறதுக்கு சக்தி இல்லாட்டி, ஆண்குறியில் சக்தி இல்லாட்டி விரலினாலும் நீக்கிவிடலாம். ஆனால் இந்த செயலை மேற்கொள்றதாக இருந்தால் ஹியார் என்ற அந்த சொந்த விருப்பம் கட்டாயம் அது இல்லாமல் போய்விடும். அதாவது அதற்கு பின்னால் மனவிடுதலை கொடுக்கிறது, மனைவியாக வைக்கிறது என்று சொன்ன பேச்சு இல்லாமல் போயிட்டுடும். சரி, நாங்கள் இப்போ முதல் உறவில் முதல் இரவில் படுக்கை அறையை பார்ப்போம். இப்போ மனைவியை மனம் குணத்தோடு மணாளன் இப்போ சந்திக்கிறார். உணர்ச்சி வெள்ளம் துள்ளி எழும்புது, புணர்ச்சி புணர்ச்சி என்று புல்லரிக்குது. ஆனால் உடனே ஆரம்பிக்கிறது உகந்தது இல்லை. எப்படி அணை போடுவது முடியலையோ முடியலையே என்று அலறிவிட வேணாம். அமைதியாக அறிவில் மிகுந்த இனம் ஆண்கள் தானே. அன்பு வேறாடி இன்பம் இதயத்தில் இரண்டர இருக்கிறதுக்கு முத்தத்தை போல சக்தி வாய்ந்த ஒன்று இருக்கலாது. ஒரு நண்பனோடு நன்றாக ஒருத்தர் உறவாடி இருந்தார். ஆனால் அந்த நண்பனுடைய பேர் என்னங்கிறது அவர் தெரிஞ்சிருக்கல. அதே மாதிரி ஒருத்தன் தன்னை மிகவும் நேசிக்கிறாரு, மரியாதை செய்கிறாரு, ஆனால் அதனை ஒரு பொருட்டாக அவர் மதிக்கல. ஒருவர் மனைவியை புணர்றாரு மனைவியை புணர்றாரு ஆனால் அவளை முத்தமிடலை. இந்த மூன்று செயலும் ஒருவருடைய நேசத்தை காட்டாது, அது வெறுப்பத்தான் உண்டாக்கும். எனவே முத்தம் தாராளமாக கலவிக்கு முன் இடம்பெறணும். குழந்தைகள் பெற்றோரை நெற்றியில, அதாவது குழந்தைகளை பெற்றோர்கள் நெற்றியில முன்னங்கையில் முத்தமிடுகிறாங்க. ஆனால் மனைவியை எல்லா இடங்களிலும் மொத்த மொத்தமாக முத்தமிட வேணும். கண்ணாடி போன்ற மாதுளங்கனி நிற கன்னங்களில், பிறந்த பிறை போன்ற நெற்றியில, ஜம்பு பழம் போன்ற மூக்கில், அழகிய விழிகளில், தேன்குழல் போன்ற செவ்வதரத்தில் வாயை வைத்து அப்படியே அமிழ்த்து தேனை உறிஞ்சி எடுக்கிறத போல பல முறை உறிஞ்சோணும். மெதுவாக கவ்வி பிடித்து மென்மையாக கடிக்கணும். நுனிநாவோடு நுனிநாவை உராய விடணும். எங்கே முத்தமிடாத இடமே இருக்கக்கூடாது. கூச்சமுள்ள இடங்களெல்லாம் கூச்சம் காட்ட வேண்டும். அக்குள், விழா, தொப்புள், தொடை முதலிய இடங்கள் எல்லாம் கையால் ஊறுமாறு கையால் ஊறுமாறு ஊறுமாறு உணர்ச்சி எழுப்ப வேண்டும். சின்ன பிள்ளைகளை நண்டூரி நரியூரி என்ற கூச்சம் காட்டி சிரிப்பு காட்டுறது போல பல இடங்களிலும் வருட வேணும். ஒன்றுக்கு ஆயிரம் தடவை தான் முத்தம் மாறி பொழிய முடியுமா? முடியாது. பல முத்தங்களை கொடுக்க வேணுங்கிறது தான் இங்கே கருத்து. இப்போ இரு மாதுளங்களி இரு மாதுளங்கனி மார்பகம் இருக்குது, அதனை வருட வேண்டும். எனவே அள்ளி பிடித்து தேங்காய்ப்பால் பிழிவது போல, கந்தல் துணியை கசக்கிறது போல வேதனை செய்யக்கூடாது. அதை அதனுடைய நுனியில நுனினாவை கொண்டு உராய்வது, விரலால் உராய்கிறது, மெதுவாக கவ்வுறது, சுவைக்கிறது போன்ற விஷயங்களை தான் செய்யணும். இவ்வாறாக செய்த பின்னால் பெண் யோனியிலும் செய்யக்கூடிய சேட்டைகளை சோட்டை தீர முடித்ததன் பின்னால் எங்கே பெண்ணால் பொறுக்க முடியுமா? என்னால் தாங்க முடியலையே என்று சில நேரம் வாய் திறந்து கூறினாலும் கூறிடுவார். பல இன்ப வார்த்தைகளையும் சில சந்தர்ப்பங்களில் மொழி மொழிஞ்சிடுவாள். இப்போ ஆசை மூச்சு விம்மலோட ஆனந்த அழுகையும் சில நேரம் வெளிவந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த நிலையில் புணர்ச்சி ஆரம்பித்தா எவ்வளோ இன்பமாக இருக்கும். இப்படி இல்லாமல் மனைவியை மனங்குணத்தோடு மணாளன் சந்திக்கிறாரு, உணர்ச்சி வெள்ளம் துள்ளி எழும்புது, இப்போ புணர்ச்சி புணர்ச்சி என்று உடனே ஆரம்பித்தா எப்படி நன்றாக இருக்குமா? ஒரு நாளும் நன்றாக இருக்க மாட்டாது. இதனால் கண்டதும் காமம் படுத்தும் பட பட பதத்தத்தோட காமம் படுத்தும் பதத்தத்தோட அண்மி இச்சையை லேசாக முடிக்க நினையக்கூடாது. சிற்றின்பம் தானே, பெண்ணின்பம் தானே, இது என்ன பெரிய தேவையா, அவசியமா, குறிக்கோளா என்று நாங்கள் வாதிக்கக்கூடாது. அலட்சிய மனப்பான்மையோடு அமர்ந்திருந்தா அல்லது இலகுவாக இச்சையை முடித்துவிட்டு அப்புறம் போய் நாங்கள் தூக்கத்தை அணைச்சி கொண்டா அவள் அலுப்பு சலிப்பு உடையவளாகவே ஆகிடுவாள். அவள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் செலுப்பி இருக்காது, மகிழ்ச்சி மறைஞ்சிடும், உணர்ச்சியெல்லாம் உறங்கி போயிட்டுடும். கணவன் மீது தான் எதிர்பார்த்த கரை கடந்த காதல் அது பிரியாவிடையை பெற்று போயிட்டுடும். அவளோ யோனியில், அதாவது தன்னுடைய பெண் உறப்பில் கோசத்தை செலுத்தி அடையும் இன்பத்தை விட பன்மடங்கு பரவசமான இன்பங்களை ஈடில்லாத காம விளையாட்டுகளில் சரச சல்லாபங்களில் காண்பதற்கு ஆசைப்படுகிறாள். அவள் அதனை ரசிக்க ருசிக்க விரும்புகிறாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட தங்களுடைய மனைவிமார்களோட பொழுதுபோக்கிற்காக கேலிக்காக அங்கீகரிக்கப்பட்ட சில விடயங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க. மனைவியோட ஓட்டப்பந்தயம் ஓடி இருக்கிறாங்க. விளையாட்டை விளையாடுபவரை அல்ல பார்த்து ரசிக்குமாறு செய்திக்கிறாங்க. அதாவது விளையாட்டை பார்த்து ரசிக்குமாறு ஹசரத் ரசூலா செஞ்சுக்கிறாங்க. தம் நெற்றி வியர்வை, ஹசரத் ரசூலாவுடைய நெற்றி வியர்வை முத்து முத்தாக இருப்பதை பார்த்து ரசித்து மனைவிமார்கள் இன்ப கவிதை கூட பாடியிருக்கிறாங்க. இப்படி ஆகுமான வழிகளில் தான் நாம் எங்களுடைய வாழ்க்கையை கழிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எங்களுடைய அருமை மனைவியோடு அழகாக அளவலாவி ஆனந்தமூட்டி இன்பம் தீர்ப்பது அவசியம். வெளிவாழ்வு நேரத்தில் நடந்து கொள்வது போல அந்தரங்க வாழ்க்கையில் திரையிட்டு நடந்து கொள்ளக்கூடாது. வேடிக்கை, விளையாட்டு, ரசிப்பு, ருசிப்பு இதெல்லாம் இருக்கணும். அந்தரங்க வாழ்வில் எல்லையில்லா இன்பத்தில் நீந்தி கரை சேரணும். புணர்ச்சி நிலைக்கு வரும் முன் எத்தனை படிகளை தாண்டிவிட வேண்டுமோ அவைகள் அனைத்தையும் தாண்டிவிட வேண்டும். இப்போ மணமகன் மணமகள் இருவரும் மார்புடன் மார்பாக ஆறத் தழுவி அரவணைத்து அதர இதழ்களில் நமது அதரங்களை ஆழ படி பதித்து முத்தங்களை மாறி மாறியாக பொழிந்து கொண்டிருக்கிறாங்க. இன்ப உறுப்பு இப்போ மார்பை வருடுறாரு. வலக்கரத்தால் கட்டி அணைத்து இடக்கரத்தால் அஃபத்தை மென்மையாக வருடி கொண்டு நாவின் நுனி மார்பின் காம்புல நளினம் காட்டி சுவைத்தா எப்படி இருக்கும்? இந்த சந்தர்ப்பங்களில் அதாவது மனைவி அவளுடைய மார்புல பால் வரக்கூடியதாக இருக்குமென்றால், அதுவும் பாலன் பால் பருகும் காலத்தில் இருக்குமென்றால் பக்குவமாக நடந்து கொள்ளணும். பால் தட்டுப்பாடை ஏற்படுத்தும் பாங்கில் பாலனுக்கு முட்டுக்கட்டையாக இருத்தல் கூடாது. பால் இந்த இன்ப வேலையில் வாய்க்குள்ளே போய்விட்டினும் பரவாயில்லை என்றாலும் கூட இந்த பாலன் பால் பருகும் காலத்தில் மிகவும் கவனமாக நடந்து கொள்வது அவசியம் என்கிறத மறந்து கூடாது. இப்பொழுது இன்பத்தில் இருவரும் பல லீலைகளில் கலந்து விடுகின்றார்கள். உச்சந்தொட்டு உள்ளங்கால் வரைக்கும் உணர்ச்சி பீரிட்டு ஊறி பிரவாகம் எடுக்குது. இப்போது மதுமாதிய மதுமாந்திய வண்டு போல ரெண்டு பேரும் உரண்டு புரண்டு விடுறாங்க. நா தள தளத்து விடுது, கண்கள் விரித்து பார்க்க முடியாம போகுது. இப்போ ரெண்டு பேரும் மோக எல்லையை அடைய போகிறாங்க. சிற்றின்ப சிகரத்தை எட்டி பிடிக்க போகிறாங்க. இந்த வேளையில் யோனியிலிருந்து மன்மத நீர் பீரிட்டு கசிந்து கக்கி கொண்டிருக்குது. என்ன செய்யறது? அந்த ஆண் உறுப்புனுடைய வருகையை அது விழிமே வலிமேல விழி வைத்து வாய் திறந்து இறந்து அந்த மன்மத நீர் வழிஞ்சு கொண்டிருக்குது. இந்த இன்ப வேளையில் ஆண் உறுப்பு அஃபத்தினுள் நுழைத்து ஆகுமான நினைவாக அல்லாவுடைய சிந்தனையை நெஞ்சில இருத்தி புணர்ச்சியில் ஈடுபட்டா அவளுடைய ஸ்ரோனிதம், அதாவது மஞ்சள் நிறமுடைய மென்னீர் சுடி சுதிப்பாடி சூட்டுடன் வெளியாகும். இதே வேளை இந்திரியமும் ராகம் பாடிக்கொண்டு பீரிட்டு பாய்ந்து கர்ப்பப்பையை நோக்கி செல்லும்.
இந்த சந்தர்ப்பத்தில் தான் ரெண்டு பேரும் அப்படியே அசைந்து விடுகின்றனர். இந்திரியம் வெளிப்படக்கூடிய இந்த வேளையில் இருவரும் பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வழங்க இருக்கும் குழந்தை, யா அல்லாஹ் எங்களையும் எங்களுக்கு நீ வழங்க இருக்கும் குழந்தையையும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து காப்பாற்றுவாயாக என்று ரெண்டு பேரும் மொழியணும். இதை புணர்ச்சியினுடைய ஆரம்பத்திலையும் மொழிந்து கொள்ள முடியும். எனவே அருமை தம்பதிகள் புணர்ச்சி வேளையில் ஷைத்தானுடைய தீய எண்ணங்களை தட்டி அப்படியே எறிந்து விட வேண்டும். அந்த நேரத்தில் தான் ஷைத்தான் தூய எண்ணங்களை, அதாவது தூய எண்ணங்களை தீயதாக ஆக்க முயற்சிப்பான். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இஸ்லாம் தடை விதிக்கும் சினிமா பார்ப்போராக இருந்தார், அந்த நேரம் ஷைத்தான் உங்களிடத்தில் அதனை முன்னால் கொண்டு வர ஆரம்பித்து விடுவான். அவன் உள்ளத்திலையும் சிந்தனையிலையும் விளையாடி விடுவான். இறை சிந்தனையை சிதறடிக்க செஞ்சு விடுவான். இதனால் புணர்ச்சி வேலையில் ஆகுமான எண்ணங்களோட குறிப்பிட்ட துவாவை பிரார்த்திக்கும் போது தான் தரிக்கிற பிள்ளை ஷைத்தான் உடைய சங்கடங்களில் இருந்து தீங்குகளில் இருந்து பாதுகாப்பு பெறும். இந்த குறிப்பிட்ட துவா பிரார்த்தனையை ஆணுடைய இந்திரியம் பெண்ணுடைய துவாரத்துள் பாய்ந்து கொண்டிருக்கும் போது ரெண்டு பேரும் மொழிகிறதுக்கு முயற்சிக்க வேண்டும். ஏனென்றா அந்த வேளையில் கரு சீராக அல்லது சீரற்றதாக உருவாகும் தன்மை கூட இருக்குது. இப்போ கர்ப்பிணி பெண், மலட்டு பெண், வயது முதிர்ந்த பெண் போன்ற பெண்கள் இவர்களுடன் உடலுறவில் ஈடுபட்டால் சிசு உருவாக முடியாது. அந்த வேளையில் இந்த துவாவை ஒழுங்குபடி பிரார்த்தனை செய்தே தான் ஆக வேண்டும். ஏனெனில் அந்த இன்பம் இருவருக்கும் சரிசமமாக கிடைப்பதற்கும் இந்த துவா காரணமாக அமையும். இந்த துவாவை அப்படி பிரார்த்திப்பதும் சுன்னத் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. இந்த பிரார்த்தனை அந்த வேலையில் எப்படி ஞாபகம் வரப்போகுது என்று சிலவங்க கேட்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு முத்தான வார்த்தைகள், எத்தனையோ மொத்தமான பலன்கள் கிடைக்க போகுது. அதனால் சீர்திருந்தும் சிந்தனையை உள்ளத்தில் இருத்தி கொண்டு குழந்தையின் உடைய பேராவலையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இடத்துல வைத்து கொண்டு நாம் அந்த வார்த்தைகளை உச்சரிப்போம் என்று சொல்லி இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை தந்து எங்களுடைய இன்பத்திலே ஒரு பசுமையை ஏற்படுத்தி கண்களுக்கு குளிர்ச்சியான குழந்தை பாக்கியத்தையும் தந்துவிடுவான். இந்த அமைதி தான் எங்களுக்கு தேவை.
இந்த அமைதியை என்றும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் சுபஹானு வ தஆலா எங்களுக்கு தௌஃபீக் செய்வதோடு, இல்லற வாழ்க்கையில் நாம் இரண்டரை கலந்து நாள மறுமையில் குடும்பத்துடன் சுவனம் செல்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த அமைதி எங்கள் எல்லோருக்கும் கிடைப்பதற்கு அல்லாஹ் ஆகுமான வழிகளில் எங்களை நடத்தாட்டுவானா.